ரூபாய் 138 கோடியில் திருச்சி ஜங்ஷன் ரயில்வே பால பணிகள் போக்குவரத்து மாற்றம் குறித்து அமைச்சர் KN Nehru ஆய்வு. திருச்சி அரிஸ்டோ அருகே உள்ள ரயில்வே பாலம் ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. பல ஆண்டுகள் ஆகிவிட்டதால் இதனை மாற்ற அரசு திட்டமிட்டு பணிகள் குறித்த ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஏற்கனவே இந்த இடத்தில் பாலம் செயல்பாட்டு நிலையில் உள்ள நிலையில் அதன் அருகில் புதிய பாலம் கட்டுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. ரூபாய் 138 கோடி செலவில் புதிய பாலம் கட்டும் பணிக்கான கள ஆய்வு மற்றும் போக்குவரத்து மாற்றம் குறித்து தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திருச்சி தபால் நிலையத்திலிருந்து ஜங்ஷன் அரிஸ்டோ ரவுண்டானா வரை போக்குவரத்து மாற்றம் குறித்து காவல்துறை அதிகாரியுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கள ஆய்வின் போது மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி மீனாட்சி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், மாநகராட்சி ஆணையர் சரவணன், திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி, மேயர் அன்பழகன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் KN Nehru அவர்கள், திருச்சி ஜங்ஷன் ரயில்வே பாலம் இடிக்கப்பட்டு புதிய பாலம் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது.
ரயில்வே சைடு இருக்கிற பணிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இருக்கிற பாலத்தை இடிக்க வேண்டும். அதனால் எடமலைப்பட்டி புதூரிலிருந்து வருகிற வாகனங்கள், திண்டுக்கல்லிலிருந்து வர வாகனங்கள், அதே மாதிரி சென்னையிலேருந்து திண்டுக்கல் போகிற வாகனங்கள், அதே மாதிரி அந்த டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து இந்த பக்கம் நம்ம காஜா நகர் பகுதி, காஜாமலை பகுதியிலிருந்து வருகிறவர்கள், இந்த காஜா நகர் பகுதியிலிருந்து வருகிறவர்களுக்கெல்லாம் எந்த வழியில் விட வேண்டும் என்று ரோடை அகலப்படுத்தி டிராஃபிக் போடுவதற்காக மாவட்ட ஆட்சியரும் நம்முடைய மாநகர ஆணையர் அவர்களும் இதை முடிவு செய்திருக்கிறார்கள். அதை மறுபடியும் பேசி எல்லாம் பத்திரிகையில் அறிவிக்க இருக்கிறார்கள். விரைவில் இந்த மாலம் கட்டுவதற்கான பணி வேறு இன்னைக்கு நாளைக்கு அது வேலை முடியும். எல்லாம் டிராஃபிக்கெல்லாம் முடிஞ்ச உடனே இப்போ ரயில்வேல வேலை ஆரம்பிக்க போகிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும். அதான்.
அதற்கான பணிகள் இன்னும் ஓரிரு நாட்களில் துவங்க உள்ள நிலையில் எடமலப்பட்டி புதூரில் இருந்து வரும் வாகனங்கள், சென்னையிலிருந்து திண்டுக்கல் செல்லும் வாகனங்கள், டிவிஎஸ் டோல்கேட்டில் இருந்து காஜாநகர் பகுதிக்கு செல்லும் வாகனங்கள் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதும் அதற்கான அகலப்படுத்தும் பணிகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.